ஏய், எனக்கு தெரியாது, நீ மீன் பிடிச்சிட்டு வரல, உன் மண்டையை உடச்சி உன்னை மென்டல் ஆக்கிடுவேன். ஐயோயோ, என் மண்டையை உடச்சி மென்டல் ஆக்கிடுவீங்களா? சரி இருங்க, மீன் பிடிச்சிட்டு வரேன். அடடா இருங்க, புயு போட்டால் தான் மீன் மாட்டோம். புயுவா என்னதுடா இது, இவ்வளோ பெருசு இருக்குது.
என்ன இது?
இதெல்லாம் எப்பட்றா மீன் சாப்பிடுது? ஓய் ஏ ஐயோ ஐயோ, நீச்சல் தெரியாது, காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க. ஐயோயோ ஐயோ, ஆ பா அடி, ரொம்ப நன்றிடா. ஒரு ரெண்டு மீன் இருக்கு, எதை பிடிக்கலாம்? Blue colour, okay blue colour தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஐயோயோ என்னதுடா இது? அடே என்னை விட்டுடுறா, எங்கள் அம்மா என்னை எங்கே விட்டு போட்டாங்களோ, என்னை எங்கே இஸ்துன்னு போகிற, என்ன என்னை விட்டுருண்ணா அண்ணா. ஐயோயோ, ஆ ரொம்ப நன்றி நண்பா, என்னை கரையில் இருந்ததுக்கு. மீனை குத்துட்டியா? சரி thanks, போய் வரேன், நெக்ஸ்ட் வேலை பார்க்குறேன். காய்ஸ், யார் யாரெல்லாம் டாகி பிடிக்குமோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், I love you டாகின்னு. நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.